தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் 112வது மாணவர் மன்ற தொடக்க விழா பல்கலைக்கழக கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் மாணவர்கள் இடையே பேசிய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி, மாணவர்கள் தங்களது திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் இதுபோன்ற பல்வேறு மன்ற விழாக்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் அவர் தனது கல்லூரி அனுபவங்களை மாணவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த விழாவில் பல்கலைக்கழக முனைவர் வெங்கடேச பழனிசாமி வேளாண்மை, முனைவர் மரகதம் மாணவர் நலம், முனைவர் ஐரின் வேதமோனி வேளாண் தோட்டக்கலை, முனைவர் செந்தில் வேளாண் முதுகலை, முனைவர் ரவிராஜ் வேளாண் பொறியியல் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாணவர் மன்ற செயலாளர் அரவிந்த்குமார் வரவேற்புரையாற்றினார். மாணவர் மன்ற செயலாளர் சௌபர்ணிகா மாணவர் மன்ற அறிக்கையை வழங்கினார். ஏ அலர்பரசன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாணவர் மன்ற ஆலோசகர்கள், துணைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் 112வது மாணவர் மன்ற தொடக்க விழா பல்கலைக்கழக கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் மாணவர்கள் இடையே பேசிய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி, மாணவர்கள் தங்களது திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் இதுபோன்ற பல்வேறு மன்ற விழாக்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் அவர் தனது கல்லூரி அனுபவங்களை மாணவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த விழாவில் பல்கலைக்கழக முனைவர் வெங்கடேச பழனிசாமி வேளாண்மை, முனைவர் மரகதம் மாணவர் நலம், முனைவர் ஐரின் வேதமோனி வேளாண் தோட்டக்கலை, முனைவர் செந்தில் வேளாண் முதுகலை, முனைவர் ரவிராஜ் வேளாண் பொறியியல் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாணவர் மன்ற செயலாளர் அரவிந்த்குமார் வரவேற்புரையாற்றினார். மாணவர் மன்ற செயலாளர் சௌபர்ணிகா மாணவர் மன்ற அறிக்கையை வழங்கினார். ஏ அலர்பரசன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாணவர் மன்ற ஆலோசகர்கள், துணைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.